துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தன்னை அமரர் தீர அமரம் புரிந்த குமர் நடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மயநடஞ்செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலான் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிறைகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் ஜடுதியில் வருக. ரகண பவச ரா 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 ரியன பவச ரீ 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 வினபவ சரகண வீரா நமோ நம. நிபவ சரகண நிர நிர நிரண வசரகண ப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்றனையாளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விருந்தினை காக்க வேலோன் வருக. ஐயம் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றேன் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகம் நீயும் தனியொளியொவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நாமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறு துன்பிய தலகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தனி மார்பும் செப்பல உடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சொல்லறிப்பட்டும் நவரத்னம் வைத்த நற்சீராவும் இருதலை அழகும் மனை மலர்ந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககன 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 சகன மக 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 மகன நக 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 நகன டிகு ஹுண டிகு ஹுண டிகு ஹுண டிகுண ரா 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 ரீ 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 to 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 டஹு டஹு டிஹு டிஹு டங்கு டங்கு டிங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் மேரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்று என்னும் என் தலை வைத்து நேடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியாள் பாலனை காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தலையற தார்க்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகல வல்ல பேதம் வாலாஸ்டிய பேய்கள் வல்ல பூதம் வாலாஸ்டிய பேய்கள் பெண்களை தரும் பிரம்ம ராட்சசரும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்துட இருசி காட்டேரி துன்ப சேனையும் எல்லினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காடியோடு அனைவரும் விட்டாங்காரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் ஒட்டிய நோயும் ஒட்டிய நோயும் நாமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் ஈராறு செவியில் அழகு குண்டலமும் ஆறு துன்பிய தலகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பும் சப்பலவுடைய திருவிருந்தியும் துவண்ட மருங்கில் சொல்றறிப்பட்டும் நவரத்னம் வைத்த நற்சீராவும் இருதலகும் முழந்தாலும் திருவுதில் சிலம்பொலி முழங்க என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனையடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனையிற் பொய்த்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியினை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாளனை கண்டால் நடுங்கிட அஞ்சு புரண்டிட வாஞ்சு அஞ்சு நடுங்கிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கரட கட்டு கட்டி இருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதிரட கட்டு முட்டு முட்டு முயல் வீங்கிட செக்கு செக்கு செல் செதிலாக சொக்கு சொக்கு சொற்பகை சொக்கு கொத்து கொத்து கோருடி வேலால் பற்று பற்று பகலவன் தன்னரி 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 தள்ளதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்து ஓட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விசங்கள் கடுத்தி இறங்கும் ஏறிய விசங்கள் எளிதுடன் இறங்க வாதஞ்சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்கம் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தி குடந்தி பிரதி பக்க பலவை படுதலை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாது ஓட நீ எனக்கு அருள்வாய். எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாது ஓட நில்லாது ஓட நீ எனக்கு அருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்கு உறவாக ஈரேல் உலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காக மண்ணால் அரசரும் மயில்திரவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே அருதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தாகுகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனிய வேல் முருகா இடும்பனை அளித்த இனிய வேல் முருகா தனியாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தின் மாமலையரும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் கொள்நாள் கலைமகள் நன்றாய் என்னாவிருக்க என்னாவிருக்க யான் உனைப்பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக பாடினேன் ஆடினேன் பரவசமாக நேசமுடன் ஒரு நினைவது வாகி பாடினேன் ஆடினேன் பரவசமாக நேசமருவாகி உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சயலொளி பவனே தீவிர பவனே திகழொளி பவனே அருதிருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடமனை இடுமனை அளித்த இனிய வேல் முருகா தனிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தின் மாமலிரும் செங்கல்பராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் கொள்ளால் கலைமகள் நன்றாய் என்னாவிருக்கையானுனை பாடென தந்திற்கு வந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமரன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்பரசி அன்னமும் சன்னமும் மெத்த மெத்ததாக வேலாயுதனார் சித்தி பெற்ற அடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்திருந்தும் பெற்றவள் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்ற அன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனம் மகிழ்ந்த அருளே தஞ்சமென்ற அடியார் தலைத்திட அருள் செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கந்துலக்கி நேசமர் நினைவது வாகி கந்த சஷ்டி கவசமிதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 உருக்கொண்டு ஒரு நாள் 36 உருக்கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்த நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் மசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருள்வர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோன் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லலில் பெறுவர் எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேளாங்க வசத்தடியே வலியார்க்கான மெய்யாய் விளங்கும் எளியார்க்கான விரடிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அன்னது உள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்தனவாக சூரபத்மாவை துணித்தேதனால் 27க்கும் தமதளித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனது உள்ளம் மேவியபடி வரும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிக திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கந்தா போற்றி கடம்பா போற்றி வெற்றுனையும் வேலே போற்றி உயிரி கனக சபைக்கோர் அரசே மயிலிடமிடுவோய் மலரடி சரணம் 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 சண்முகா சரணம்.
சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த வாரந்தோறும் ஒவ்வொரு செவ்வாய் என்றும் நாம் முருகப்பெருமானின் இந்த கந்த சஷ்டி தினந்தோறுமே பாராயணம் செய்யலாம். தினந்தோறும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை என்று கண்டிப்பாக பாராயணம் செய்ய அந்த முருகப்பெருமான் நமக்கு நாம் வேண்டிய வரங்களை கொடுத்து நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்டு நிச்சயம் நம்முடைய மனத்துயரை துடைப்பார் என்பதில் சந்தேகமில்லை. முருகனே போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத். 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 ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத்.